நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு வருஷத்துக்கு வந்து பன்னிரெண்டு மாதங்கள், அதில் வந்து ஆறு ருதுக்கள், ரெண்டு அயனங்கள். அதில் வந்து உத்தராயணம், தட்சிணாயனம். அந்த உத்தராயணத்தினுடைய ஆரம்பம் தான் தை மாதம். அது வந்து ஆனி மாதம் வரைக்கும் உத்தராயணம், அப்புறம் ஆடியிலிருந்து மார்கழி வரை தட்சிணாயனம். இந்த உத்தராயண ஆரம்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் நம்முடைய சுபகாரியங்கள்லாம் செய்யக்கூடியதெல்லாம் இந்த உத்தராயணத்தில் தான். ஏன் ஒரு பொண்ணு ருதுவானா கூட உத்தராயணத்தில் ருதுவானா தான் அந்த பெண் வந்து நல்ல ஒரு வாழ்க்கையில் நல்ல நிலை அடைவான்ங்கிறதெல்லாம் சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கிறது. உத்தராயணத்தை தான் கோயில் கும்பாபிஷேகங்கள்லாம் பண்ணணும், உத்தராயணத்தில் திருமணங்கள்லாம் பண்ணணும், உத்தராயணத்தை தான் பிராமணர்கள் உபநயனங்கள்லாம் போடுவா, உத்தராயணத்தில் தான் வேதங்களை கற்றுக்க ஆரம்பிப்பா. இன்னும் இல்லைன்னா விஜய் தசமி அன்னைக்கு சில பேர் வந்து இது விடுபட்டவா ஆரம்பிக்கிறது தான் அது. ஆனால் முதல் ஆரம்பிக்கிறதுக்கு வந்து அந்த உத்தராயணம் தான். இப்போ உத்தராயணத்துடைய பெருமை வந்து சாஸ்திரங்கள் நிறைய சொல்லியிருக்கிறது. ஏன்னா சூரியன் வந்து கிழக்கிலிருந்து தன்னுடைய ஒளிவட்ட பாதையை மாற்றி அவர் வந்து வடக்கு நோக்கி செல்வார். வடக்கு நோக்கி செல்கின்ற பொழுது இந்த உத்தராயணத்தில் சூரியனுடைய சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் நமக்கு வந்து வாழ்க்கையில் வளமும் நலமும் மெட்டீரியல்ஸ் Life உக்கு நல்லதொரு வாழ்க்கை நிலையெல்லாம் நம்ம அடையப்பெறும். அதாவது திருமணமாகாதவர்களுக்கு திருமணங்கள், குழந்தை இல்லாதவர்கள் குழந்தைகள், அதே மாதிரி நல்லதொரு வாழ்க்கையில் ஒரு உன்னத நிலை அடைவதற்கு அவருடைய முயற்சிகளெல்லாம் அந்த சூரியனுடைய ஒளி பிரகாசமான நிலையில் இருக்கும் பொழுது தான் அந்த நம்ம எல்லாமே வேண்டியதெல்லாம் அடையும். அதனால தான் ஆடிப்பட்டம் தேடி விதைன்னுலாம் சொல்லுவாள். ஆடி மாதம் வந்து மழைக்கால ஆடி மாதத்துலேருந்து தட்சிணாயனம் ஆரம்பித்து இந்த மார்கழி வரைக்கும் இருக்கும். இந்த நேரத்தில் மழைக்காலங்கள்லாம் வரும். அப்போ வந்து அது விவசாயத்திற்கும் தானியங்களை உற்பத்தி பண்ணவும் விவசாயம் பண்ணவும் முளைக்கும், அதுக்கு தான் அந்த மாதங்களெல்லாம். அது மட்டும் இல்லாமல் நோய் நொடிகள்லாம் உடலில் அதாவது கிருமிகளெல்லாம் காற்றில் தொற்று நோய்கள்லாம் பரவக்கூடிய காலகட்டங்கள்லாம் தட்சிணாயனம். அதனால தான் பெரிய விழாக்களெல்லாம் தட்சிணாயனத்தில் பண்ண மாட்டான். அதனால தான் கல்யாணங்கள் போன்ற சுபகாரியங்கள்லாம் தட்சிணாயனத்தில் பண்ண மாட்டான். ஏன்னா காற்றில் தொற்று கிருமிகள்லாம் மழைக்காலங்கள் அதிகமாக பரவும், பயிர் வைரல் ஃபீவர்லாம் வரும், இந்த பன்றி காய்ச்சல், ஸ்வைன் ஃப்ளூ மாதிரி நோய்கள்லாம் வரும். இப்போ சமீப காலத்துக்கு முன்னாடி கொரோனா நோயெல்லாம் கூட வந்தது. இந்த மாதிரி இதெல்லாம் தட்சிணாயனத்தில் நோய் காலகமாக இருக்கிறதுனாலையும், அது மட்டும் கிடையாது விவசாயத்துக்குரிய காலமாக இருக்கிறதுனாலையும் அப்போ விழாக்கள்லாம் கொண்டாட மாட்டா. உத்தராயணத்திலே சுபகாரியங்களை செய்து வாழ்க்கையினுடைய வசந்தங்களை எல்லாம் பண்ணுவதை அனுபவிப்பதற்கு ஒரு ஏற்ற காலம். எனவே உத்தராயணத்தின்ற அற்புதமான காலம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த தை மாத பிறப்பை அனைவரும் இந்த சூரியனை வரவேற்று அந்த ரதசப்தமி என்று சூரியனுக்கு பூஜை செய்து இந்த உத்தராயணத்திலே நான் அதன் ரதசப்தமி கழித்து அனைத்து சுபகாரியங்களும் செய்து வாழ்க்கையில் வளம் நலம் பெறுவோம்.